ஹாய் ஆல், என்னோட பேர் தியானேஷ். நான் வந்து ராஜபாளையம்லேருந்து வரேன், விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில். ஸோ நான் என்னோட காலேஜஸ், என்னோட டிப்ளமோ, என்னோட ஸ்கூல்ஸ் எல்லாமே அங்கே தான் பண்ணேன். ஸோ 10th வரைக்குமே நான் வந்து அந்தளவுக்கு ஒரு படிப்பு மேலே ஈடுபாடு காட்டுற ஒரு பையன் இல்லை. ஸோ அதனால 10th hard work பண்ணி படிச்சு ஒரு 400 மேலே மார்க் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். ஸோ அங்கே படித்த ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த 400 மார்க் மேலே எடுத்துட்டு 11th 12th போகலாமா இல்லை டிப்ளமோ போகலாமாங்கிற மாதிரி யோசிக்கும் போது, ஸோ சுற்றி இருக்கிற சொசைட்டியில் இருக்கிறவங்க அண்ட் then parents எல்லாருமே if you are looking into technical education, diploma ஒரு நல்ல ஒரு இது ஸ்டார்டிங்கை கொடுக்கும்னு சொல்லி சொன்னதுனால என்னோட பாத்தை வந்து டிப்ளமோவில் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ டிப்ளமோ போயிட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கிற ஒரு கோர்ஸ் எடுத்தேன். என்னோட லைஃப் மொத்தம் அது வருங்கிறது எனக்கு அப்போ தெரில. ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்குள்ளே போயிட்டு அங்கேருந்து நான் அந்த கோர்ஸை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அங்கே நான் கற்றுக்கிட்டது technical education and then theoretical education, everything related to மெக்கானிக்கலாக நல்லா அங்கேயே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கற்றுக்கிட்டேன். ஸோ நான் படித்த பாலிடெக்னிக் வந்து பிஎஸ்ஆர் பாலிடெக்னிக் காலேஜ். ஸோ அங்கே கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் வச்சு நல்ல ஒரு எக்ஸாமில் நல்லா மார்க் வாங்கினேன். நல்ல ஒரு மார்க்கு. அது மூலியமாக எனக்கு ஸ்காலர்ஷிப்பில் என்னோட பிஇங்கிற ஒரு பிஇ கிடச்சிச்சு. ஸோ அங்கே பிஇயில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கிறத ராஜபாளையம்லேயே ராம்கோ இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ அங்கே நான் படித்தேன். ராம்கோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டேரக்ட் செகண்ட் இயரில் போய் படித்தேன். ஸோ அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது மறுபடியும் பிஇனாலே கொஞ்சம் அதிகமான தியரிட்டிக்கல் பேப்பர்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்கும். அண்ட் என்னோட காலேஜ் அஃபிலியேட்டட் டு அண்ணா யூனிவர்சிட்டியும் கூட. ஸோ அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியோட எக்ஸாமினேஷன்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணி படித்து செகண்ட் இயரை கம்ப்ளீட் பண்ணிட்டு, ஸோ தேர்ட் இயர் போகும்போது திரும்பவும் எனக்குள்ள அந்த ஒரு இது, என்ன நம்ம டெக்னிக்கல் சைடு இன்னும் அது அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணலையேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது தான் எனக்கு இந்த காலேஜ் டைம்ஸ்லேயே எனக்கு இந்த டெக்னிக்கல் சைட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறது அதுக்கு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன். நாலஞ்சு ப்ராஜெக்ட்ஸ் தேர்ட் இயரில் ஸ்டார்ட் பண்ணி பண்ணேன். ஸோ அங்கே எனக்கு அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங்கிற ஒரு டெக்னாலஜி, ஒரு அப்ளிகேஷன் எனக்கு வந்துட்டு என்னோட ப்ராஜெக்ட்ஸில் யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் அந்த Additive manufacturing அப்படிங்கிற ஒரு கோர்ஸை, அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது கற்றுக்க கற்றுக்க நிறைய எனக்கு இன்ட்ரெஸ்ட்டையும் ஒரு ஈடுபாடையும் கொடுத்துச்சு அந்த டெக்னிக்கல் சைடில். ஸோ அதை நல்லா கற்றுக்கிட்டதுலேருந்து அங்கேருந்து கான்ஃபரன்சஸ் அண்ட் பேப்பர்ஸ் எல்லாம் நான் பப்ளிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அந்த டயத்தில் தான் எனக்கு TNSkills அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அப்படிங்கிறது என்னோட மென்டார் மூலியமாக தெரிய வந்துச்சு காலேஜில். ஸோ அங்கே நான் அந்த டிஎன் ஸ்கில்ஸில் வந்துட்டு Additive manufacturing இந்த ஸ்கில்லே டேரெக்டாக இருந்ததுனால அந்த Additive manufacturing ஸ்கில்லை எடுத்துகிட்டு நான் என்னோட இதை வந்து டிஎன் ஸ்கில்ஸில் ஸ்டார்ட் பண்ணேன். என்னதான் நான் காலேஜில் கற்றுக்கிட்டு இருந்தாலும், எனக்கு லைவ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கிடச்சிருந்தாலும், அந்த இன்னொரு எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாக எனக்கு அதை கற்றுக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு TNSkills கொடுத்தாங்க. ஸோ ஆட்டோ டெஸ்க்குங்கிற ஒரு கம்பெனியை எனக்கு உள்ளே ரெஃபர் பண்ணி என்னை அதோட லைக் கம்பைன் பண்ணி எனக்கு படிக்க வச்சாங்க. ஸோ ஆட்டோ டெஸ்கில் இருக்கிற Additive manufacturing experts என்னை ட்ரெயின் பண்ணாங்க ஃபார் this. So கோயம்புத்தூரில் நடந்துச்சு ட்ரைனிங் ப்ரோக்ராமு. எல்லாமே கவர்மெண்ட், TNSkills government தான் பார்த்துக்கிட்டாங்க. அங்கே போய் ஸ்டே பண்ணி படித்தேன். கேஎன்பியில் நடந்துச்சு. அந்த ஆட்டோடெஸ்கோட ட்ரைனர்ஸ் அண்ட் then கேஎன்பியோட லேப்ஸ் எல்லாமே எல்லாத்தோட எக்ஸ்போசருமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு 10 டேஸ் Training program. இதுக்கு முன்னாடி வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷன் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு எக்ஸாமினேஷன், குவிஸ் எக்ஸாமினேஷன் மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆப்வியஸ்லி அதுவும் டெக்னிக்கல் சைடுங்கிறதுனால அதை ஈஸியாகவே கிளியர் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே இந்த ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணும்போது 7 டேஸ் ட்ரைனிங், அந்த ஆட்டோடெஸ்க் ட்ரைனர்ஸ் வந்து நல்லாவே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இன்னமும் எனக்கு நல்ல ஒரு கான்டாக்ட், ஒரு டச் இருக்குது. இன்றைக்கி எனக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் அவங்கள்ட்ட தைரியமாக கேட்பேன். அங்கே இருந்துட்டு டிஎன் ஸ்கில் காம்படிஷன் நடந்துச்சு. ட்ரைனிங் 7 டேஸ் வச்சு காம்படிஷன் வச்சாங்க, TN skills competition, TN level, Tamil Nadu level additive manufacturing competition. அதில் அட்டன் பண்ணதில் நான் செலக்ட் ஆகிட்டேன் அதில். ஸோ அந்த இதில் செலக்ட் ஆகிட்டு இந்தியாவில் வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. மொத்தம் ஒரு 10 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம் டிஎன் ஸ்கில்ஸில். அது என்னை மட்டும் தான் செலக்ட் பண்ணாங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நான் ஒருத்தன் போயிட்டு அங்கே அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங்கிற ஸ்கில்ல இந்தியாவில் ரெப்ரசென்ட் பண்ணேன் தமிழ்நாடை. ஸோ அங்கே எனக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் then இன்னும் அங்கே டிஎன் ஸ்கில் தாண்டி இந்தியா ஸ்கில்ஸ் அண்ட் வேர்ல்ட் ஸ்கில்ஸில் என்ன கைண்ட் ஆஃப் ஸ்டாண்டர்ட்ஸை யூஸ் பண்ணி அங்கே இருக்கிற அப்ளிகேஷன்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மிஷினரிஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மிஷினரிஸ் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி மிஷினரிஸாக இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு எனக்கு ஒரு எக்ஸ்போஜர் கிடச்சிச்சு. எல்லாமே நியூவாக இருந்துச்சு. மெயினாக என்னதான் நம்ம இங்கே ட்ரைனிங் எடுத்திருந்தாலும் அங்கே டெக்னாலஜிக்கு வந்துட்டு எனக்கு நியூவாக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து நல்லா கற்றுக்கிட்டு வந்துட்டேன். பெரிய கோல்டு மெடல் இந்த மாதிரி நான் வின் பண்ணல, பெஸ்ட்டே ஒரு பொசிஷனில் இருந்தேன். ஸோ அதை வச்சுட்டு திரும்ப நான் இங்கே அங்கே கற்றுக்கிட்ட அந்த டெக்னாலஜிஸ் எல்லாத்தையும் திரும்ப நான் இங்கே வந்து இப்போவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வாட்டி திரும்ப அடுத்த இந்தியா ஸ்கில்ஸ்க்கு நான் இன்னும் எலிஜிபிள். ஸோ இந்த வாட்டி எனக்கு அங்கே என்ன டாஸ்க் இருக்குன்னு தெரியும். அண்ட் அகைன் திரும்பவும் எனக்கு டிஎன் ஸ்கில்ஸ்லாம் எனக்கு இங்கே திரும்பவும் எனக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மந்த் ட்ரைனிங் இருக்குது. திரும்ப நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். இன்னும் ஃபோக்கஸ்டாக என்னென்ன ஏரியாவில் நான் என்னோட வீக்னஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நான் கவர் பண்ணி அங்கே ட்ரைனிங் எடுத்துகிட்டு அடுத்த வாட்டி ஹோப்ஃபுல்லாக நல்லா பண்ணுவேங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. Thank you.